வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தியோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் போலீஸ் பெனிட்லஸ் கோனு. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகளை நீக்கும் சட்டமூலம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் விவாதம். சர்ச்சைக்குரிய நிதி குற்றம் மற்றும் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பம். பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் வாகனங்களுக்கான புதிய சுற்றுநிரூபம் விரைவில். நேபாளம் லும்பினி பாத யாத்திரைக்கு சென்றுள்ள 73 இளைஞர்களும் லும்பினி விகாரையில். நேபாளத்தின் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் செழிப்பு இந்தியாவிற்கு மிகவும் முக்கியமானது, பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். நேபாளம் லும்பினி யாத்திரைக்கு சென்றுள்ள 73 இளைஞர்களும் பாதுகாப்பாக லும்பினி விகாரையில் தங்கியுள்ளனர். தம்பதியு யாத்திரைக்காக வருகை தந்த குழுவினர் நேபாளத்தில் நிலவும் அசாதாரண சூழ்நிலையின் காரணமாக லும்பினி விகாரையில் தங்கியுள்ளதாக குறித்த விகாரையில் உள்ள தேரர் திஸ்ஸ மகாராம மய பஞ்சார் தேரர் தெரிவித்துள்ளார். குறித்த குழுவினரை இன்று இந்தியாவிற்கு அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
இதனிடையே தாக்குதல்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக வீடுகளிலேயே தங்கியிருக்குமாறு வெளிவிவகார அமைச்சர் நேபாளத்தில் உள்ள இலங்கையர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. நேபாளத்தின் காத்மண்டு உள்ளிட்ட பல பகுதிகளில் வலுப்பெற்று வரும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை கவனத்தில் கொண்டு இந்த விசேட அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்காக 977 985 104 8653 எனும் தொலைபேசி இலக்கத்தினூடாக 24 மணித்தியாலங்களும் நேபாளத்திற்கான இலங்கை தூதரகத்துடன் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர் மற்றும் உலருணவுப் பொருட்களை வைத்துக் கொள்ளுமாறும் நேபாளத்தில் வசிக்கும் இலங்கை மக்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. நேபாளத்தின் நிலைமைகளை தொடர்ச்சியாக கண்காணித்து வருவதுடன் தேவையான ஆலோசனைகளை வழங்குவதாகவும் வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நேபாளத்தில் இருக்கும் எந்தவொரு இலங்கையர்களுக்கும் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டங்களினால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை மாணவர்கள் 22 பேர் உள்ளிட்ட 99 பேர் தற்போது நேபாளத்தில் தங்கியிருப்பதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
நேபாளத்தின் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் செழிப்பு இந்தியாவிற்கு மிகவும் முக்கியமானது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
தனது சுற்றுப்பயணத்திலிருந்து திரும்பிய பிறகு பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு கூட்டத்தில் நேபாளத்தில் நடந்த நிகழ்வுகள் குறித்து விரிவான விவாதம் நடைபெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள வன்முறை மனதை வேதனைப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள அவர், பல இளைஞர்கள் உயிரிழந்திருப்பது தனது இதயத்தை மிகவும் வருத்தப்படுத்துகிறது எனவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தின் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் செழிப்பு ஆகியவை மிக முக்கியமானவை என தெரிவித்துள்ள அவர், நேபாளத்தில் தனது அனைத்து சகோதர சகோதரிகளும் அமைதியையும் சட்ட ஒழுங்கையும் பராமரிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேபாளத்தில் Facebook, YouTube, Instagram, X உள்ளிட்ட பதிவு செய்யப்படாத 26 சமூக வலைதளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்ததை கண்டித்தும் ஆட்சியாளர்களின் ஊழலை கண்டித்தும் தலைநகர் காத்மாண்டுவில் இளைஞர்களின் போராட்டம் தீவிரமடைந்தது.
சமூக ஊடக தடைக்கு எதிரான போராட்டம் ஊழலுக்கு எதிரான போராட்டமாகவும் வலுப்பெற்றதோடு அரசாங்கத்திற்குள்ளும் எதிர்ப்புகள் எழுந்ததை அடுத்து பிரதமர் KP Sharma ஒலி நேற்று மாலை தனது பதவியை ராஜினாமா செய்தார். முன்னதாக சமூக வலைதளங்கள் மீதான தடையை விலக்க கோரியும் நாட்டில் பரவியுள்ள ஊழல் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க கோரியும் நேற்று முன்தினம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று திரண்டு தலைநகர் காத்மண்டுவில் பேரணி நடத்தினர். போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதும் ரப்பர் தோட்டாக்கள் சுட்டும் தண்ணீர் பீச்சி கடித்தும் போராட்டக்காரர்களை கலைக்க முயன்றனர். இதுவரை இந்த கடும் மோதலில் 22 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் காத்மண்டு உள்ளிட்ட நேபாளத்தின் முக்கிய பகுதிகளில் பாதுகாப்பினை பலப்படுத்துவதற்கு அந்நாட்டு ராணுவம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. சர்ச்சைக்குரிய நிதி குற்றம் மற்றும் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான 15 சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மத்திய குற்ற விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கும் முறைப்பாடுகளை உடனடியாக விசாரிப்பதற்காக இந்த அலுவலகம் அண்மையில் நிறுவப்பட்டது. இதற்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் முறைப்பாடுகளை புதிய அலுவலகத்திற்கு அனுப்பும் நடவடிக்கைகளை தற்போது ஆரம்பித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் வாகனங்களை ஒருங்கிணைத்தல் தொடர்பான சில சம்பவங்கள் குறித்து குற்ற விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த அனைத்து முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளையும் உடனடியாக நிறைவு செய்து இது தொடர்பான விடயங்கள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளன.
மெத்தினியாவில் உள்ள காணியொன்றிலிருந்து ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் போலீசாரை தவிர்த்து செயற்பட்டு வரும் சம்பத் மனம்பெரி எனும் நபருக்கு சொந்தமான கார் ஒன்று எம்பிலிப்பிட்டிய பகுதியில் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வாகன திருத்துமிடம் ஒன்றில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த கார் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். இதனிடையே குறித்த ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் PL Senadheera போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதிகளின் உறுத்துரிமைகளை நீக்கும் சட்டமூலம் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. முற்பகல் 11:30 முதல் மாலை 3:30 மணி வரை இந்த விவாதம் நடைபெறவுள்ளது.
ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் மூலம் அரசியலமைப்புடன் இணங்குவதாக உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது என சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்துக்கு நேற்று அறிவித்தார். அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட இந்த சட்டமூலத்திற்கு எதிராக 6 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. சப்ரகமுவ பல்கலைக்கழக விரிவுரையாளர் மஹிந்த பத்திரன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே, முன்னாள் கடற்படை பணிக்குழாம் பிரதானி மொஹான் விஜய் விக்ரம ஆகியோரினால் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. குறித்த சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி ஏனைய 3 மனுக்களை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்டுப்பாட்டு செயலாளர் ரேணுக பெரேரா உள்ளிட்ட மூவர் தாக்கல் செய்திருந்தனர். பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கப்புலி, சம்பத் அபேகோன் ஆகிய மூவரடங்கிய நீதியரசர் குழாமினால் குறித்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன.
பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் வாகனங்களுக்கான புதிய வழிகாட்டல்கள் மற்றும் சுற்றுநிரூபத்தை வெளியிடுவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இதற்காக அமைச்சின் ஊடாக ஒருங்கிணைந்த விசேட வேலை திட்டம் செயற்படுத்தப்படுவதாக கல்வி அமைச்சின் பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்புக்காக இந்த வேலை திட்டம் செயற்படுத்தப்படுவதாக அவர் கூறினார்.
மின்சார கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பான முன்மொழிவு தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 6.8 வீதமான மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு மின்சார சபை முன்மொழிவை முன்வைத்துள்ளது. இது தொடர்பான எழுத்துப்பூர்வமான முன்மொழிவுகள் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாளர் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்தார். மன்னார் பேசாலை நடுக்குடா வனப்பகுதியில் நேற்று முன்தினம் மீட்கப்பட்ட ஆணின் சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
புல் வெட்டுவதற்காக சென்றிருந்த ஒருவரினால் சடலம் குறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதனையடுத்து பேசாலை போலீசாரினால் சடலம் மீட்கப்பட்டு மன்னார் பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று உயிரிழந்தவரின் உறவினர்களினால் சடலம் அடையாளம் காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கட்டுக்காரன் குடியிருப்பு பகுதியின் பூலார் காட்டு பகுதியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி கண்டெடுக்கப்பட்ட சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சடலம் மன்னார் பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை தலைமன்னார் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
2025ஆம் ஆண்டிற்கான ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரினை ஆப்கானிஸ்தான் அணி வெற்றியுடன் ஆரம்பித்துள்ளது. அபுதாபியில் நேற்று நடைபெற்ற போட்டியில் ஆப்கானிஸ்தான் ஹாங்காங் அணிகள் மோதின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 188 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
Cut hard in the air. I think that went through backward.
பதிலுக்கு 189 ஓட்டங்கள் என்று வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ஹாங்காங் அணியினால் நிர்ணயிக்கப்பட்டு 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 94 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. இன்றைய தினம் நடைபெறவுள்ள போட்டியில் ஐக்கிய அரபு ராச்சியம் இந்திய அணிகள் பல புரட்சி நடத்துகின்றன.
To the leg side. Chance. Oh, lovely.
இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு துபாயில் ஆரம்பமாக உள்ளது.
Brilliant catch.
போட்டியின் உத்தியோகபூர்வ உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை கொண்டுள்ள TV1 அனைத்து போட்டிகளையும் நீங்கள் நேரலையாக காணலாம். ரத்மலானி ஸ்டைன் கலையத்திலிருந்து நவீன தொழில்நுட்பத்தினூடாக சர்வதேச போட்டிகள் தொடர்பிலான அனுபவம் கொண்ட விமர்சகர்களுடன் ஆசிய கிண்ண 20-20 போட்டியை உங்களுக்கு வழங்க நாம் தயாராக உள்ளோம்.
Massive win for Afghanistan by 94 runs. 94 for 9. Hong Kong, China 8. Job well done.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
ஹமாஸ் தலைவர்களை இலக்கு வைத்து கட்டாரில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு கட்டார் வெளியுறவுத்துறை அமைச்சு கண்டனம் வெளியிட்டுள்ளது. கட்டார் வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரியினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. கட்டார் தலைநகர் டோஹாவில் ஹமாஸ் உறுப்பினர்கள் வசிக்கும் குடியிருப்பு கட்டிடங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட கோழைத்தனமான இஸ்ரேலிய தாக்குதலை கட்டார் அரசு வன்மையாக கண்டிப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றவியல் தாக்குதல் அனைத்து சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை அப்பட்டமாக மீறுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது கட்டார் குடிமக்கள் மற்றும் கட்டாரில் வசிப்பவர்களின் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த பொறுப்பற்ற நடத்தையையும் பிராந்திய பாதுகாப்பில் தொடர்ந்து ஏற்படும் இடையூறுகளையும் அல்லது அதன் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை இலக்கு வைக்கும் எந்தவொரு செயலையும் பொறுத்துக் கொள்ளாது என்பதை உறுதிப்படுத்துவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இஸ்ரேலின் கிழக்கு ஜெருசலேமில் ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்திய திடீர் தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 12 பேர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கட்டார் தலைநகர் டோஹாவில் உள்ள ஹமாஸ் இயக்க தலைவர்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் தப்பிவிட்டதாகவும், எனினும் ஹமாஸின் காசா பிரிவு தலைவரின் மகன் உள்ளிட்ட 6 பேர் கொல்லப்பட்டதாகவும் ஹமாஸ் உறுதி செய்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பரந்த அமைதி முயற்சிகளுக்கு இந்தியாவின் அதிகாரப்பூர்வ குரலை எதிர்பார்ப்பதாக யுக்ரைனின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரி சிபிஹா தெரிவித்துள்ளார். இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடிய போதே யுக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்த உரையாடலின் போது போர்க்கள நிலைமை, நியாயமான அமைதிக்கான யுக்ரைனின் அழுத்தம் என்பன குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சருக்கு யுக்ரைன் வெளியுறவு அமைச்சர் எடுத்துக் கூறியுள்ளார். அதேவேளை இருதரப்பு உறவுகளை ஆழப்படுத்தவும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து கலந்துரையாடவும் ஐநா பொதுச்சபையில் சந்திக்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் யுக்ரைன் வெளியுறவு அமைச்சர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவேற்றி வருகிறது. மீண்டும் சந்திப்போம் 10:25 மணித்தியால செய்திகளோடு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.